அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 28/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி மாதம் 12ஆம் தேதி வளர்பிறை சஷ்டி திதி மதியம் 2:27 வரை. அதன் பிறகு சப்தமி திதி. கேட்டை நட்சத்திரம் நாளை அதிகாலை 3:55 வரை. அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். மந்த யோகம் நாளை அதிகாலை 3:55 வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. பழைய நண்பர்கள்லாம் தேடி வந்து பேசுவாங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். கல்யாண சம்பந்தமா ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு இருக்கீங்க, பொருந்துற ஜாதகம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு பரபரப்பாக இருப்பீங்க. தள்ளி போன விஷயங்கள் நல்ல விதத்துல முடியும். எங்க போனாலும் இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, ஆற்றங்கரை மரத்துக்கு எப்போதும் அசைவுதான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆத்தங்கரையில இருக்கிற மரம் எப்ப வேணாலும் வெள்ளத்தால சூழப்பட வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி எப்ப வேணாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொள்ளுவதற்கு தயாராக இருப்பவர்கள் நீங்க தாங்க. தினம் தினம் சவால்களை சந்தித்து தினம் தினம் வெற்றி வாகை சூடக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. இன்னைக்கும் கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணும். வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பரணி நட்சத்திரக்காரங்க நேத்து ரொம்ப சிரமப்பட்டீங்க. அந்த சிரமங்கள் எல்லாமே விலகி இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துறது நல்லதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, ஆற்றை நீந்தியவருக்கு வாய்க்கால் எம்மாத்திரம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, வேகமா ஓடிட்டு இருக்கிற ஆற்று நீரையே கடந்தவங்க நீங்க தாங்க. அப்படின்னா என்ன, அதிகமான பிரச்சனைகள் எல்லாம் ஆரம்பத்திலேருந்தே சந்திச்ச உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தூசு மாதிரிங்க. எங்கும் எப்பொழுதும் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு கரையேறி வெற்றி பெற்று காட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் நட்சத்திரப்படி இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், சோர்வு களைப்பும் இருக்கும். அதனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு நிதானமாக இருக்கணுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. இன்றைய தினம் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்தித்து நீங்க சந்தோஷப்படுவீங்க. ரொம்ப நாளா குடும்பத்துடன் போகணும்னு நினைச்சிருந்த இடங்களுக்கு இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் இன்னைக்கு சாதகமாக உங்களுக்கு முடியுங்க. வியாபார விஷயமா எடுக்கிற முயற்சிகள் அதெல்லாம் இன்னைக்கு பலிதமாகுங்க. சிறுக சிறுக சேமிச்சு வச்சிருக்கிறோம். பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி நாம ஏதாவது அவங்களுக்கு ஒரு நகை நட்டு எடுக்கணும், இன்னும் கொஞ்சம் காசு சேரட்டும்னு எண்ணி பார்த்து என்ன டிசைன்ல எடுக்கலாம்னு யோசித்து கொண்டேயும் இருப்பீங்க. இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லது நடக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பரவாயில்லைங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சிக்கனம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, ஆகாயத்தை பருந்து எடுத்துக்கொண்டு போய்விடுமா? ஆமாங்க, ஆகாயம் என்றைக்குமே நிலையானது. அதுல எத்தனை பருந்துகள் பறவைகள் பருந்தாலும் அதை எதையும் எடுத்துக்கொண்டு போய்விட முடியாது. அதுபோல நீங்க எப்பயுமே நிரந்தரமானவங்க. நல்லவங்க அல்லாதவங்க யார் குறுக்க வந்தாலும் உங்களை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. எங்கும் எப்பொழுதும் வானத்தை போல் நிலையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகும். எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் அந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்குதுங்க. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்திலையும் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாக திறமை இதெல்லாம் அதிகமாகி கொண்டே போகுங்க. வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குது. அதே மாதிரி புதுசா ஏதாவது தொழில் தொடங்கலாங்கிற எண்ணங்கள் ஒரு பக்கம் இருக்கு. அதற்கான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, ஆடி விதைப்பு ஆவணி முளைப்பு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. ஆமாங்க, ஆடிப்பட்டம் தேடி விதைத்துன்னா ஆவணி மாசம் முளைச்சிட்டு வந்துருங்க. எந்த வேலையை எந்த நேரத்துல செய்யணுமோ அதை சரியா நீங்க செய்வீங்க. கால நேரம் தாழ்த்தாமல் எதையும் செய்து முடிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. சின்ன சின்ன வேலை சுமைகள் இருந்தாலும் அதை சாமர்த்தியமாக நீங்க சமாளிப்பீங்க. எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க முன்னேறுவீங்க. பிள்ளைகளுடைய வருங்காலத்தை நினைச்சு சிலதெல்லாம் யோசிச்சு கொண்டே இருப்பீங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது, இன்னும் முடிய மாட்டேங்குதேங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்கும். இருந்தாலும் சீக்கிரமாகவே உங்க பக்கம் எல்லாமே நல்ல விதத்துல திரும்புறதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. இன்னைக்கு வியாபாரத்துல சின்ன சின்ன எதிர்ப்புகள், போட்டிகள் இருக்கும். இருந்தாலும் லாபம் உண்டுங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாவும் இன்னைக்கு பேசுவீங்க. அந்த முயற்சிகளும் இன்றைக்கு பலிதமாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்ன உடல்நலக் குறைவுகள் வந்து விலகுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வேலை சுமை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இட்டுண்டான் செல்வம் தட்டுண்டாலும் கெடாது. ஆமாங்க, அடுத்தவங்களுக்கு நாம கொடுத்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சோம்னா நம்ம வீட்டுல செல்வமும் குறையாது, சோறு தண்ணியும் குறையாதுங்க. இதையெல்லாம் புரிந்து வைத்து கொண்டு யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு நமக்கு என்ன கிடைக்குதோ அதை 4 பேருக்கு கொடுப்போங்கிற தாய் மனதுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. தைரியஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். தடாலடி முடிவுகள் எடுப்பீங்க. சொத்து வாங்கிறது விற்கிறது அதெல்லாம் இன்னைக்கு லாபகரமாக சாதகமாக முடியுங்க. எங்க போனாலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. நல்லவங்க நட்பெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்ல இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க.
அது மட்டும் இல்லாம புது தொழில் தொடங்கிறதுக்கான முயற்சிகள், அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் இன்னைக்கு சுமூகமாகவே முடியுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமோகமா இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனால் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இணக்கம் அறிந்து இணங்கு அப்படின்னு ஒரு பழமொழிங்க. யார் யார் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பார்த்துட்டு நீங்க நடந்துப்பீங்க. அவங்க ஒரு மாதிரி நடந்துக்கிட்டா அப்புறம் நாமும் வேற மாதிரி தான் போக வேண்டியிருக்கும். அதனால எதிராளியாக இருந்தாலும் இணையாக பழகி கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் அவங்கவுங்க மனநிலை, குணநிலை, அவங்கவுங்க நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல பதிலளிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடுங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. வெளிவட்டாரத்திலேயும் நீங்க எல்லா வகையிலுமே இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. முடியாதுங்கிற வேலையை கூட முடிப்பீங்க. ஏன்னா உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால ஆளுமைத்தன்மை உங்களுக்கு அதிகமாகுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. பழசை கொடுத்து புதுசு நகை நட்டு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு விளம்பரம் கொஞ்சம் பண்ணாதான் சரியா வரும்னு விளம்பரம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிப்பீங்க. அதனால உங்களுக்கு கூட்டம் கூடும், லாபமும் அதிகரிக்கிறதுக்கான சூழல் இருக்குதுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அருமையா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் திடீர் முன்னேற்றம் இன்னைக்கு உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இதமாக வார்த்தை ஆடினாலும் மிதமாக பேச வேண்டும். ஆமாங்க, எங்க யார்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும், எவ்வளவு பேசணும், எவ்வாறு பேசணுங்கிற சூட்சுமத்தையும் சூத்திரத்தையும் அறிந்து வைத்து கொண்டு சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல பேசிவிட்டு வருபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பான செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. நம்மளை நாம தான் பார்த்துக்கணும். நம்மோட வர்றது நாம செஞ்ச புண்ணியமும் ஆரோக்கியமும் தான். அதனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுவோம், உடல் நலனில் அக்கறை காட்டுவோங்கிற முடிவுக்கு இன்னைக்கு நீங்க வருவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமா நடக்கும். பணவரவு சம்பாத்தியமும் இன்னைக்கு நல்லா இருக்குதுங்க.
அதே மாதிரி வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீருங்க. அதே போல விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களுடனும் மனம் திறந்து சிலதெல்லாம் இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமார் தாங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகளும் அலைச்சல்களும் ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, ஈட்டி எட்டின வரைக்கும் பாயும், ஆனால் பணமோ பாதாளம் வரை பாயும். ஆமாங்க, அதனால பணத்தோட அருமை பெருமெல்லாம் உங்களுக்கு தெரியுங்க. இருந்தாலும் அது பின்னாடி நாம ஓடக்கூடாது. எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு சொல்லிட்டு காசு சம்பாதிக்கிறதுலே நாம் இருக்கக்கூடாது. நம்முடைய தேவைக்கு பணம் இருந்தா போதும். தேவைக்கு அதிகமா மிதமிஞ்சி அதை வச்சுக்கிட்டோம்னா நம்ம நிம்மதி போயிடுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் பணத்தின் பின் ஓடாமல் குணத்தின் பின் ஓடக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. கேட்டை நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், சோர்வு களைப்பு இருக்கும், வேலை சுமையும் இருக்கும். வீண் விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அனுஷம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப சிரமப்பட்டீங்க. இன்னைக்கு அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. ஆனாலும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா வயிற்றுக்கோளாறு வாயு கோளாறு வர வாய்ப்பு இருக்கு. வாயு பதார்த்தங்களை இன்னைக்கு கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, ஒருவர் பொறுத்தல் இருவர் நட்பு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. குடும்பத்துல கூட சண்டை சச்சரவுன்னு வரும்போது சரி நாம விட்டு கொடுத்துட்டு போயிடலாம், அப்பதான் குடும்பத்துல எந்த பாதிப்பும் வராது, அப்பதான் குடும்ப ஒற்றுமை கௌரவமா இருக்கும் அப்படின்னு தன்னைத்தானே எல்லா வகையிலுமே தியாகம் செய்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. ஒரு பக்கம் செலவுகள், ஒரு பக்கம் பிரயாணங்கள், அலைச்சல்கள்னு இருந்தாலும் இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. நல்லவங்க நட்பெல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே விற்று தீருங்க. வெளிவட்டாரத்துல இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே சரியாகுங்க. குரு பகவானின் அருட்பார்வை உங்க மேல விழுந்துன்னு இருக்கிறதுனால புது முயற்சிகள் பலிதமாகும். புது தொழில் தொடங்குறது, புது வியாபாரம் தொடங்குறது, அதற்கான முன்னேற்பாடுகள் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. பிள்ளைகளால் இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாமே விலகுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இல்லை என்ற வீட்டில் பல்லியும் சேராது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. சிலர்லாம் எப்ப பார்த்தாலும் எதிர்மறையா பேசின்னு இருப்பாங்க. அது இல்லை இது இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சொல்லக்கூடாது. துவரம்பருப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா அது இருந்தா இருக்குன்னு சொல்லலாம், அது இல்லைன்னா கடலைப்பருப்பு இருக்குன்னு சொல்லணும். அது இப்படி பேசினாதாங்க லட்சுமி கடாட்சம் வந்து சேரும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எதிர்மறையாக பேசாமல், எதிர்த்தும் பேசாமல் நேர்மறையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்ப்புகள் எல்லாமே விலகுங்க. பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குங்க. சகோதரங்களும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் வீடு தேடி வருவாங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வியாபார முக்கிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்கும். லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஜெயிச்சு காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, இளமையில் கல்வி கல்லின் மேல் எழுத்து. ஆமாங்க, இளமையில நாம படிக்கிறது பசுமரத்தாணி போல மனசுல படியுங்க, கல்வெட்டு போலவும் நிலைத்து நிற்குங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் சிறு வயதிலேயே சிலவற்றையெல்லாம் கற்றுக்கொண்டு காலமெல்லாம் படித்து கொண்டே இருப்பவர்கள், வாழ்க்கையை படித்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களை பார்க்கறதுனால அழகு இளமை கூடும். எங்க போனாலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. வெளிவட்டாரமும் இன்னைக்கு அருமையாக இருக்குங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீருங்க. 10ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அதனால திடீர்னு பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் தேடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி மற்றவங்க நினைச்சதை விட இன்னைக்கு சிலதெல்லாம் நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நிறைவேறுங்க. வியாபாரத்துல பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, உள்ளத்திலே தெம்பு இருந்தால் உலகம் ஒரு துரும்பு. ஆமாங்க, அதனால தாங்க மனசுல எப்பயுமே நீங்க உறுதியா இருப்பீங்க. எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த ஊர்ல அந்த நாட்டுல ஏதாவது சாதிச்சு காட்டுவீங்க. எங்கும் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் தன்னுடைய தனித்தன்மை குன்றாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. சுகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால தாயாருடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சில நேரங்கள்ல தாயா தாரமாங்கிற தடுமாற்றம் கூட இன்னைக்கு வந்து விலகுங்க. ராசிய சூரியன் பார்க்கறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்களை பகச்சிக்காம இருக்கிறது நல்லதுங்க. வாடிக்கையாளர்கள் இன்னைக்கு உங்களை நம்பி அதிகமா வருவாங்க. தொழிலில் லாபம் எல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்குதுங்க. ஜென்மச்சனி நடக்கிறதுனால உணவு கட்டுப்பாடு டாக்டர் சொல்றாரோ இல்லையோ நீங்களே அதை ஏற்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. வீடு தேடி சொந்த பந்தங்களும் வருவாங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அமோகமா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க.
ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் அனைத்து சுயோகங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.